நீண்ட காலத்திற்கு முன்பு ஒரு கிராமத்தில் தீரஜ் என்பவன் தாத்தா பாட்டியுடன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் சோம்பேறி. எந்த வேலையையும் உடனே செய்யாமல் எப்போதும் பின்னால் தள்ளி வைத்துவிடும். தீரஜ், இந்த பாலை குடிக்கவும். நீங்கள் இங்கேயே வைத்துவிடுங்கள். நான் பிறகு குடிக்கிறேன். ஆனால் ஒரு பூனை பாலை குடித்து விட்டது. இதுபோல அவன் எப்போதும் தன்னுடைய சோம்பேறித்தனத்தால் நஷ்டம் அடைந்து வந்தான். ஆனால் திருந்தவில்லை. ஒருநாள் அவன் கடுமையாக இழப்பை சந்தித்தான். என்றும் என் சோம்பேறித்தனமே எனக்கு பிரச்சனை தருகிறது. ஏதாவது மாயவல்லி இருந்தால் என் வேலைகளை எல்லாம் செய்து விடுமே என்று அவன் கதறினான். அந்த நேரத்தில் கடவுள் தோன்றி, தீரஜ், அழுவதை நிறுத்து. இந்த மாயவல்லியை பயன்படுத்தி வேலைகளை செய்யலாம் என்று கூறினார். தீரஜ் மகிழ்ச்சியடைந்து அனைத்தையும் மாயவல்லியால் செய்ய ஆரம்பித்தான். ஆனால் அவன் சோம்பேறித்தனம் மாறவில்லை. ஒரு நாள் அவனது தாத்தா, தீரஜ், நான் சந்தைக்கு செல்கிறேன். புல்வெளியை கவனித்து விலங்குகள் பயிர்களை கெடுக்க விடாதே என்று கூறி சென்றார். தீரஜ் கவலைப்படாமல் தூங்கிக் கொண்டிருந்தான். ஒரு ஆடு புல்வெளிக்கு வந்தது. சிறிதளவு தின்னும், பிரச்சனை இல்லை என்று எண்ணி தூங்கினான். பின்னர் ஒரு மாடு வந்தது. இப்போ தூங்கட்டும், பின்னர் மாயவல்லியால் விரட்டிவிடலாம் என்று கூறி திரும்பவும் தூங்கினான். நேரம் கடந்தபின் பல ஆடுகள் மாடுகள் புல்வெளியை நிறைத்து பயிர்களை பெரிதும் சேதப்படுத்தின. இப்போது மாயவல்லியை பயன்படுத்தி விரட்டிவிடலாம் என்று நினைத்து மாயவல்லியை எடுத்தான். ஆனால் விலங்குகள் அதை உடைத்துவிட்டிருந்தன. அவன் கதற கடவுள் மீண்டும் தோன்றி, இது விலங்குகளால் அல்ல, உன் சோம்பேறித்தனத்தால் நடந்தது. மாயவல்லி உன் சோம்பேறித்தனத்திற்கு எதிராக எந்த உதவியும் செய்யாது. இனிமேல் செயலில் விரைவாக இருக்கும்படி வாழ்வை மாற்றிக்கொள் என்றார். தீரஜ் மாறி உழைப்பாளியாகி கடின உழைப்பால் பெரிய லாபம் அடைந்தான். மோரல்: சோம்பேறித்தனம் நஷ்டத்தை உருவாக்கும், ஆனால் பொறுப்பு மற்றும் கடின உழைப்பு வெற்றியை தரும்.